யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா?
தோழர்களுக்கு வணக்கம். சீமானினுடைய பல வருட பொய்களை நேற்றைக்கு திரைப்பட இயக்குனரும் தமிழ் உணர்வாளருமான சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் அம்பலப்படுத்தியிருந்தார். தலைவர் பிரபாகரன் அவர்களோடு சீமான் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையே தான் தான் தயாரித்து கொடுத்தேன். ஆனால் பின் நாட்களில் அதை தவறாக பயன்படுத்தி இந்த இனத்துக்கே எதிரான அரசியலுக்கு சீமான் இன்றைக்கு நகர்த்தியுள்ள காரணத்தால் அதை அம்பலப்படுத்துகிறேன் அப்படிங்கிற புள்ளியில் நேற்று தோழர் அவர்கள் தன்னுடைய பேட்டியின் வாயிலாக சீமானை அம்பலப்படுத்தியிருக்கார். இன்னைக்கு தோழரை சந்திக்கிறதுக்கு அவருடைய இல்லத்திற்கே சங்ககிரிக்கு வந்திருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், நீங்கள் கொடுத்த பேட்டிகள் எல்லாமே பார்த்தேன். 2008 இறுதி 9 காலகட்டத்தில் நீங்கள் அதை பண்ணியிருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த ஒரு புகைப்படம் அதுதான் நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்தது, தலைவரோடு பவ்யமாய் ஒரு நிற்கக்கூடிய புகைப்படம். அந்த புகைப்படம் மட்டுமே எத்தனை ஆண்டுகள் சுற்றுகள் இருந்துச்சு?
அது கிட்டத்தட்ட ஓராண்டுகள் பத்திரிகைகள் அந்த புகைப்படம் மட்டுமே வந்து.
அதுதான் இன்னைக்கு இவங்க கொடுக்கக்கூடிய வெவ்வேறு வருஷம் வெளியில
வரல. அதெல்லாம் வெளியில வரல. அந்த ஒரு புகைப்படம் மட்டும்தான் முதன்மையா வெளியில வந்துச்சு. அந்த காலகட்டமும் நான் எதன் அடிப்படையில சொல்றேன்னா, நான் அந்த குறிப்பிட்ட ஒரு அலுவலகத்துல நான் அதை வேலை செஞ்சு கொடுத்தேன். அந்த அலுவலகம் எப்படின்னா 2007 இறுதியில எடுத்து 2009 வரைக்கும் நான் மக்கள் தொலைக்காட்சியில அந்த எபிசோடு நான் போயிட்டு இருந்தேன். அந்த அலுவலகத்துல பண்ணதுங்கிற அடிப்படையில தான் அந்த காலகட்டத்தை நான் மதிப்பிட முடியுது. என்னால் குறிப்பிட்ட தேதி சொல்ல ஞாபகத்துல இல்லை.
ஆனா என்னுடைய கணிப்புனா 2008 இறுதி 2009 காலகட்டத்தில் இருக்கிற வாய்ப்புகள் அதிகம். கூடுதலான தோழர், செங்கோட்டைங்கிற அந்த கேரக்டர் தான் உங்களிடம் டிவிடியில் சீமானினுடைய ஃபோட்டோ ஸ்டில்ஸில் கொண்டு வந்து கொடுத்து, தலைவர் மற்ற தலைவர்களோடு, தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மற்றவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் கொடுத்து சீமானை அங்கே வச்சு கொடுக்க கேட்குறாங்க. சீமானினுடைய புகைப்படங்கள் அப்படின்னு ஒரு வருஷன் இருந்துச்சு பார்த்தீங்களா? அது வந்து இதுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா போட்டோ ஷூட் செய்ய
பேக்ரவுண்ட்ல வந்து சுவர் அந்த மாதிரி பிளைனா இருந்தது. அது பிளைனா இருந்த புகைப்படம் தான், வெள்ளையா தான் இருந்தது. மற்றது வந்து வந்து தலைவர்களோட இருந்த புகைப்படம் தான் தலைவர் பிரபாகரனுடைய புகைப்படம் நிறைய கொண்டு வந்தேன். அது வேற வேற இதுல எல்லாம் வச்சு பார்த்தோம். கடைசியா பொருந்தினது தான் இப்ப இருக்கு
இருக்கிறது. நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த வேலையை செய்யணுங்கிறதுக்காகவே சீமான ஒரு போட்டோ ஷூட் மாதிரி எடுத்து அப்படி எடுத்து தான்.
இது செங்கோட்டையன் மூலமா எனக்கு அறிமுகமாச்சு இல்லைங்களா? இது எந்த நோக்கத்துக்காக பண்ணாங்க என்கிட்ட சொன்னது வந்து அவருக்கு நாங்க பரிசா கொடுக்க போறோம், அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு ஃப்ரேம் பண்ணி வைக்க போறாரு அப்படிங்கிற அடிப்படையில சொன்னாரு. போட்டோஷாப் வந்த காலகட்டங்கள் போட்டோஷாப்போட வேலை என்னவா இருந்துச்சுன்னா, நம்ம தவறி போன தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள வந்து இறந்துருப்பாங்க, அவங்க நம்ம குடும்பத்துல நம்ம மற்றவங்களை எல்லாம் போட்டோ எடுத்துட்டு அவங்கள கொண்டாந்து இணைச்சு வைக்கிறது, அல்லது நம்ம பார்க்க முடியாத தலைவர் எம்ஜிஆர், சிவாஜி மாதிரியான இந்த நடிகர்களோட நாம இருக்கணும் அப்படின்ட்டு தோள் மேல இப்படி ஏதாவது ஒரு ஆசைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறது பிரபலமாகிட்டு இருந்துச்சு. அப்ப நம்ம நார்மலா ஒரு சட்டையில எடுத்துட்டு கோட்டு போட்ட மாதிரி இருக்கிறது, பைக்கில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி எடிட் பண்றது, இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டம் போட்டோஷாப்ல அப்ப ஃபேமஸ்.
அந்த மாதிரி நானும் ஒரு ஆர்வமா பண்ணதுக்கு காரணம் எனக்கு 2 பேரும் பிடிச்ச தலைவர்கள் அப்படிங்கிறதுனால, பிடிச்ச நபர் சீமான் அண்ணனும் எனக்கு அப்போ ரொம்ப, ஏன்னா இந்த பெரியார் இயக்க மேடைகள்ல சீமானின் இடி முழக்கம்லாம் இன்னைக்கு அவ்வளவு பெரிய வேல்யூபிளா இன்னைக்கு சமூக சீர்திருத்தத்துக்கு பயன்பட்ட வீடியோக்கள் அப்படிங்கிறதுனால எனக்கு அவர் மேல நல்ல மதிப்பு இருந்தது. அதன் அடிப்படையில நான் அதை வந்து ரொம்ப விருப்பமா நான் அதை பண்ணி கொடுத்தேன் நான்.
ஆக அந்த ஒரு வருடம் சுற்றல் இருந்த அந்த முக்கியமான படம் நீங்கள் செய்தது.
ஆமா, ஆமா.
அதை தாண்டி தலைவர் பக்கத்துல ஒரு நின்னுட்டு பேசுற மாதிரி பாக்கெட்ல கை அதை நீங்க
இல்ல, அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொன்னது என்னன்னா, இந்த புகைப்படம் எடுக்கும் பொழுது இது சந்தித்த புகைப்படம் இல்லை, அது நான் எடிட் பண்ணி கொடுத்ததுன்னு தான் சொல்றேனே ஒழிய, நான் ஒவ்வொரு பேட்டியிலையும் திரும்ப திரும்ப தான் சொல்றேன். நான் வந்து சந்தித்ததா இப்ப கேட்கறவங்க எல்லாருமே என்ன கேட்கறாங்க அந்த பிரச்சனைக்கு நான் போயிருக்கலாம்.
இல்லையாங்க
ஏன்னா எனக்கு தெரியாதுல்ல, எனக்கு என்ன தெரியுமோ அதை தான் சொல்லணும்னு தான் சொல்றேன். நான் இப்ப சொல்லல, நான் கொடுத்த முதல் பேட்டியிலிருந்து இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அவர் அதுக்கு பிறகு போயிருக்கலாம், 3 நாள் இருந்திருக்கலாம், 30 நிமிடம் இருந்திருக்கலாம், 3 மாதங்கள் கூட இருந்திருக்கலாம். எனக்கு அதை பத்தி தெரியாது. புகைப்படம் எடுத்திருக்கலாம், நேரம் இல்லாம இருந்திருக்கலாம். இந்த புகைப்படம் நான் எடிட் பண்ணி கொடுத்ததுங்கிறதுல நான் ஆணித்தரமா
நீங்க சொல்ல வர்றது தலைவரோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம்னு சுற்றல இருப்பது நேரடியாக அங்க எடுக்கப்பட்டது கிடையாது, நான் செய்து கொடுத்தது தாங்கிறத சொல்ல விரும்புறீங்க.
இருப்பது அதுதான் நான் அவர் சந்திச்சிருக்கலாம், நான் சந்திக்கவே இல்லைங்கிறது இந்த படம் எடுக்கப்பட்ட போது அப்படிங்கறத தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்ப பேசுறவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அவர் சந்திச்சாரா இல்லையா, சந்திச்சிருக்கலாம்னு தான் நானே சொல்றேன். இந்த புகைப்படத்தினால மட்டுமே அவர் சந்திக்கவே இல்லை அப்படிங்கறத நிரூபிச்சுட்டாச்சு அப்படிங்கிறதுக்காக நான் வரல. சந்திச்சிருக்கலாம், அது கொஞ்ச நேரமா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். எல்லாருக்கும் இருக்க யூகம் இருக்குல்ல, அதன் அடிப்படையில தான் நானும் அதை புரிஞ்சுக்கிறேன். மற்றபடி நான் சொல்ல வந்தது தெளிவா தான் சொல்லியிருக்கேன்.
இப்போ இந்த புகைப்படமானது நீங்க பண்ணி கொடுக்குறீங்க. அதன் பிறகு இது பொது சமூகத்தில் நீங்க பத்திரிகைகள்ல பரவலாக பரப்பப்படும் போது உங்க மனநிலை என்னவாக இருந்துச்சு? நம்ம பண்ணி கொடுத்தோம், இங்க வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுது.
நான் அதை தான் நான் செங்கோட்டையன்ட்டு அதான் கேட்டேங்க. என்னன்னா நம்ம வந்து இப்போ பரிசு கொடுக்கணும், செவத்துல மாட்டி வைக்க போறதான்னு தான் நீங்க சொன்னீங்க. ஆனா இது வேற வேற தகவல்களோட வருது அப்படிங்கும்போது அவரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பதில் சொன்னார், ரொம்ப அழகா. பரவாயில்ல, நம்ம புகைப்படத்தால ஒரு அரசியல் தலைவர் வளர்ந்து வராரு, அதுவும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தமிழ் தேசியம், நம்ம தலைவர் இருக்காரா இல்லையாங்கிற குழப்பத்துல யாரு நம்ம வழிகாட்டியா இருக்கிறதுங்கிற குழப்பத்துல இருக்கும்போது இவர் ஒரு ஆளுமையா ஒரு முதன்மைப்படுத்தி வராருங்கும் போது நல்லது தானடா தம்பி அப்படின்னு அது எனக்கு பிடிச்சது.
அந்த பதில் உங்களுக்கு கன்வின்சிங்கா தான் இருந்துச்சு.
கன்வின்சிங்கா இல்ல, ரொம்ப நான் ரசிச்சேன். அப்ப நம்ம புகைப்படத்தின் மூலமா ஒரு தமிழ் உணர்வாளர்கள் ஒன்று கூடுறாங்கன்னா நமக்கு அதை விட என்ன பெரிய பெருமைங்கிற மாதிரி தான் நான் நினைச்சுக்கிட்டேன். அது மிஸ்யூஸ் பண்ணப்படும்னு நம்ம நினைக்கல.
இல்ல, அதே ஒரு கட்டத்தில் திருப்தியாக ஒரு பெருமை கொள்ளக்கூடிய புள்ளியில தான் நீங்க உணர்ந்திருக்கீங்க.
ஆமா
ஆனா அது ரிக்ரெட் பண்றது எந்த காலகட்டத்தில் நீங்க உணர, நம்ம செய்த வேலை ஒரு தவறான நபர் சமூகத்தில் வளர்ந்துட்டாருங்கிற உணர்வு உங்க எந்த காலகட்டத்தில் வர ஆரம்பித்தது?
எப்போ நாம வந்து ஒரு ஒரு மாபெரும் தலைவரா இந்த உலகத்துல எந்த அரசாங்கம் உருவாக்கி வச்சிருக்கிற ராணுவம் கூட கட்டமைக்க முடியாத ஒரு ராணுவத்தை கட்டமைச்சு இன்னைக்கு உலகமே வந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு போராளியா இருந்த பிரபாகரனை.
இவர் ஒரு கறி வறுத்து கொடுத்த ஒரு மாஸ்டரா மாத்தினார் இல்லைங்களா தமிழ் சமூகத்துல. நீங்க ஒண்ணும் இல்லை, இப்ப கூட நீங்க ஒரு பேட்டி எடுத்துட்டு போய் ஒரு காலேஜ் படிக்கிற பையன், வாட்ஸ்அப் வச்சிருக்கிற பையன்ட்ட யார் பிரபாகரன்னு கேளுங்க. சீமானனுடைய பேச்சை கேட்ட பையனா இருந்திருந்தா, அந்த கேட்டு வளர்ந்தவனா இருந்திருந்தா, அவர் வந்து சீமானுக்கு கறி வறுத்து கொடுத்தவர்னு தான் சொல்லுவார். இப்படியான ஒரு சூழலை அவர் என்னைக்கு உருவாக்க தொடங்கினாரோ அன்னைக்கே நான் ரொம்ப அயற்சியானேன். இதுக்காக நம்ம வந்து வேலை செஞ்சோம். ஏன்னா நாம அவர் எந்த அளவுக்கு நேசிச்சதா சொல்றாரோ அதை விட 1000 மடங்கு நம்ம நேசிச்சோம். ஏன்னா நீங்க இப்ப ஒரு காதலிக்கிட்ட போய் நீங்க காதலை சொல்றவனை விட அதை சொல்லாதவனுக்கு தான் அதிக தாக்கம் இருக்கும். நம்ம பார்க்கல, அவர் பார்த்ததா சொல்றாரு. நமக்கு கடைசி வரைக்கும் அந்த நெருப்பு, நமக்கு தலைவர் மேல இருக்கக்கூடிய பற்றுதலும் அந்த அந்த ஒரு தாகமும் இருந்து பிரமிப்பும் இருந்துகிட்டே இருக்கு. அதை உடைச்சு சுக்குநூறு ஆக்குறாரு. எப்பன்னா போர் நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்துல அங்க கை கால் இழந்து உயிரிழந்து அகதிகளா போய் செஞ்சோலையில எல்லாம் வந்து குண்டு மழையா பொழிஞ்ச ஒரு சூழலங்கெல்லாம் பதபதைப்ப உண்ணாவிரதமும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் தமிழ்நாடு உட்பட இதெல்லாம் கூட விடுங்க, இது வந்து போராட்ட வடிவம் தான். அங்க பாதிக்கப்பட்டவனெல்லாம் நம்ம வந்து உள்வாங்கி இருக்கிற காலகட்டத்துல இவரை கூட்டு போய் உட்கார வச்சுட்டு எனக்கு அந்த கறி வறுத்து கொடுத்தாரு, இந்த கறி வறுத்து கொடுத்தாரு, இவரு சாப்பிட்றதெல்லாம் மெனு எடுத்துட்டு போயிட்டு எனக்கு திரும்ப கொண்டு வந்து இது இவனுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு கொடுத்தாரு. இட்லியை உடைச்சு பார்த்தேன், அதுக்குள்ள கறி இருந்துச்சு. அப்புறம் வந்து இராணுவ கட்டுப்பாடுன்னா நம்ம சும்மா பேச்சுக்கு சொல்றோம், இங்கெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. நான் படித்த வகையில இராணுவ கட்டுப்பாடுன்னா அந்த சொல்லுக்கே அடங்காத கட்டுப்பாடு தான் ஈழத்தோட கட்டுப்பாடா இருக்கும். ஏன்னா அங்க வந்து எந்த இங்க இருக்க ராணுவ கட்டுப்பாடு கூட நீங்க ராணுவத்துல இருந்து வரவங்க கூட நீங்க
பக்கத்தோடு இருப்பாங்கன்னு
எதிர்பார்க்க முடியாது. நீங்க மிலிட்டரி சரக்குனே வாங்கிட்டு வருவாங்க. அங்க புகை, மது இந்த மாதிரியான ஒழுக்கக்கேடான எந்த விஷயத்தையும் அனுமதிக்காத ஒரு ராணுவ கட்டுப்பாடு அது. அப்பேற்பட்ட கட்டுப்பாடுகளை மீறாத ஒரு இராணுவத்துல இவர் ஒரு பெரிய ஆளு, இவர் போயிட்டாருன்னு சொல்லி அங்க வந்து பன்றிகளையோ மான்களையோ சுடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த சூழல்ல அதை எனக்காக சுட்டு கொடுத்தாங்கன்னா அப்ப யாரு பிரபாகரன்? ஒரு சீமானுக்காகலாம் வந்து தன்னை வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு, விதிகளை மாத்த தளர்த்தக்கூடிய அளவுக்கு ரொம்ப இலகுவானவரா, ரொம்ப ஒரு சாதாரணமானவரா, ராணுவம் சொல்லிட்டு இவர் வந்து ரொம்ப காமெடி பண்ணிட்டு இருந்தாருங்கிற மாதிரியான பிம்பம் தான் இங்க வந்துச்சு. இதை யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
நான் ஒரு தகவலுக்காக சொல்றேன் தோழர். அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன், அண்ணன் ஆறுசாமி அவர்களோட நெருங்கிய நான் பழக்கத்தில் எப்போதும் இருக்கிறனால, இதில் ஆறுசாமி அண்ணன்லாம் தலைவர்னு சொன்னா பிரபாகரன் தான் சொல்றாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் சம வயது. அப்படின்னா சம வயதில் சமகாலத்தில் பழகியவர்களே தலைவரை பிரமிப்பா பார்க்கக்கூடிய தான் தமிழ்நாட்டை இது வரைக்கும் பார்த்துருக்கு. ஆனா நீங்க சொன்னது போல இவருடைய வருகைக்கு பிறகு அந்த பிரமிப்பு எல்லாம் உடைந்து நம்ம நினைத்தது போல பெரிய மலையெல்லாம் கிடையாது.
அவர்
சரியா காட்டுக்குள்ளே தான் இருக்கிறவங்களாட்டு இருக்கு.
அவரே சொல்றாரு இல்லைங்களா, நான் வந்த பிறகுதான் பிரபாகரங்கிற பேரை சாதாரணமா பயன்படுத்த ஆரம்பிச்சோம் அப்படின்னு. அது நெருப்பா இருந்த வரைக்கும் இங்க தொட பயந்தாங்க.
கண்டிப்பா.
அது ரொம்ப ரேரா தான் பயன்படுத்தினாங்க. அந்த அந்த வீரியம் அப்படியே தான் இருந்தது. இவர் வந்து அதை ஊத்தி நினைச்சிட்டாரு, வெறும் கறிக்கட்டையா மாத்திட்டாரு, எங்க வேணா தூக்கிட்டு போனார். அதுதான் உண்மை. அவர் சொல்றதுல அந்த விதத்துல தான் நம்ம வந்து ஆதரிக்க முடியுது. அப்படிதான் அவர் மாத்தினாரு. அவர் செஞ்ச வேலைகள் அது வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
நீங்க 2008-9 காலகட்டத்தில் இந்த படத்தை உருவாக்கி கொடுக்குறீங்க தோழர். அதன் பிறகு சீமானை நீங்க நேர்ல பார்க்கும்போதோ அல்லது தொலைபேசியில் பேசும்போது இதை ஒட்டி நீங்க பேசிக்கல, டிஸ்கஸ் இந்த படத்தை நான் தான் பண்ணி கொடுத்தேன், உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சா நீங்க எதுவுமே கேட்டுக்கல.
இல்ல, பேசிக்கல. அந்த மாதிரி நான் இல்ல, ரொம்ப ரேரா தான். அதுக்கு பிறகு ரொம்ப இவர் இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு இல்லைங்களா, அப்போ கொஞ்சம் ரொம்ப ரேரா தான் சந்திச்சுக்கிட்டோம். எங்கேயாவது விழாக்கள்ல சந்திக்கிறது, ஏதாவது ரொம்ப முக்கியமான நேரம்.
நேரடி அறிமுகமுடையவர்கள் தான் உங்களை பார்த்தா பேச
தெரியும், ரொம்பவே தெரியும். இப்ப சமீபத்துல பார்த்தப்ப கூட என்ன வெங்காயம்க்கு அப்புறம் ரொம்ப பெரிய கேப் விட்டுட்டா அடுத்த படத்தை கொண்டு வா அப்படின்லாம் சொன்னார். அந்த மாதிரி எங்களோட அன்பா இருக்கக்கூடியவர் நானும் உண்மையில இப்ப வரைக்குமே அன்பா தான் இருக்கிறேன், இருந்தேன். ஏன்னா எப்பவும் வந்து அவர் மாதிரியான ஒரு முற்போக்கு பேச்சை வந்து இந்த தமிழ் சமூகம் கேட்காத அளவுக்கு ஒரு வித்தியாசமான பேச்சை வந்து நம்ம மேடைகள்ல பேசினார், சிந்தனையாளராக அறிமுகப்பட்டார். அப்போ வந்து அது அது இன்னைக்கு வந்து முக்கியமான தேவையா இருந்தது அன்றைய இளைஞர்களுக்கு அப்படிங்கிற அடிப்படையில எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி மரியாதை இருக்கு. அந்த அடிப்படையில தான் நானும் அவர்கிட்ட ரொம்ப நட்போட தான்.
நீங்க 80கள் தொடங்கின் தோழர், ஈழ விடுதலைக்கு புலிகளுக்கு ஆதரவாளர்களாக இந்த மண்ணில் பெரியார் இயக்கத்தை சார்ந்தவங்க இருந்திருக்காங்க. பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்கள் பெரியாரை பிரதான தலைவர் அப்படின்னு ஏத்துக்கிறாங்க. அதே நேரம் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களையும் நம்முடைய இன்ஸ்பிரேஷன் வழிகாட்டின்னு எடுத்துக்கூடிய இடத்தில் இருவரும் இணைத்து பார்த்த அரசியலை தான் நம்ம பார்த்துருக்கோம். நீங்க சுபி அவர்கள் கூட சொல்லுவாங்க, தந்தையின் வழியில் தம்பியின் மொழியில் அப்படின்லாம் பேசக்கூடிய அளவுக்கு இருவரையும் பிரித்து இங்க யாருமே பார்த்தது கிடையாது. ஆனா இவர் வந்த பிறகு பெரியார் வெர்சஸ் பிரபாகரன், பெரியார் வெர்சஸ் ஈழ விடுதலை, திராவிடர் வெர்சஸ் தமிழர் அப்படிங்கிற இந்த
அதோட இல்லைங்க, முக்கியமா சொல்லுங்க, பெரியார் வெர்சஸ் ஆனைமுத்து வரைக்கும் அது எவ்வளவு பெரிய ஆபத்து.
அது வரைக்கும் வந்துட்டாரு.
தன்னை கடைசி வரைக்கும் பெரியார் தொண்டரா பெரியாருடைய சிந்தனைகளை தொகுத்து அவருடைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தரை அவருக்கு எதிராக நிறுத்துறது இருக்குல்ல, அப்ப பெரியாரை எதையெல்லாம் கொண்டு உடைக்கணும் அப்படிங்கிறது யாருக்கு இந்த பெரியாருங்கிறவர் வந்து அவ்வளவு பெரிய எதிரியா தெரிஞ்சாருன்னா பிற்போக்குவாதிகளுக்கு, மதவாதி, ஆதிக்க சக்திகளுக்கு.
ஆதிக்க சக்திகளுக்கு,
இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையுமே ஆக்கிரமிச்சுட்டு எங்கடா கையை வைக்க முடியலையேன்னு கவலையோட காத்துக்கிட்டு இருந்த கலவர சக்திகளுக்கு அவங்களுக்கு இவர் வழிகொடுத்து பெரியாரோட பிம்பத்தை உடைக்கிறாருங்கும் பொழுது வேற வழி இல்லாம சொல்ல
அதை நீங்க இந்த தகவலை வெளியிட்டதிலிருந்து தொடர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முழுவதுமே இந்த செய்திகளானது வைரல் ஆயிருக்கு. அதன் தொடர்ச்சியாக நாம் தமிழர் தரப்பிலிருந்து உங்களுக்கு மிரட்டல்களோ இல்ல தொலைபேசி அழைப்புகளோ வருதா?
ஆமா, இப்ப கூட போன் வைப்ரேட் ஆகிட்டு தான் இருக்கு. ஆபாச வார்த்தைகளுக்காக தான் காத்துக்கிட்டே இருக்கு. அந்த தொலைபேசி எடுத்தா ரொம்ப ஆபாசமா பேசுறது, திட்டுறது, இது மாதிரியான தொடர்ந்து. அப்புறம் அது நான் அது அப்படி அண்ணன் சீமான அப்படியான ஒரு தலைவரா நம்ம நினைக்கல. இப்ப கூட சொல்றேன், ஒரு சிந்தனைவாதியா, ஒரு பிரபாகரன்கிற ஒரு பேரை ஒரு கொடியில புலிக்கொடியை வச்சுக்கிட்டு அப்படி ஒரு அடையாளத்துல வரும்பொழுது இந்த மாதிரியான ஆபாச வசவுகளை தான் வந்து தன்னுடைய ஆயுதமா எடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கே கஷ்டமா இருக்கு. நாம் அந்த சிந்தனையில, அந்த தமிழ் தேசிய சிந்தனையில பிரபாகரன், அண்ணன் சீமான ஒரு ஒரு நெருக்கமா பார்த்தவங்கிற அடிப்படையில இதுதான் உங்களோட ஆயுதமா அப்படிங்கும்போது நமக்கு வருத்தமா இருக்கு.
உங்களுக்கு உங்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடாக அறத்தின் பக்கம் நிற்கணுங்கிற அடிப்படையில் இப்படி ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்கீங்க. ஏன்னா பல பொய்கள் சீமானை மையப்படுத்தி கட்டமைக்கப்பட்டுச்சு. அதை யாருமே உடைக்க மாட்டேங்கிறாங்களே, யாரும் டச் பண்ண மாட்டேங்கிறாங்களே ஆதங்கம் என்னை போன்ற இளைஞர்களுக்கு இருக்கு. ஏன்னா நாங்களாம் ரொம்ப லேட்டாக களத்துக்கு வந்தவங்க. 2012 தான் எனக்கு பெரியார்னா யாருன்னு தெரியும், பிரபாகரனா யாருன்னு தெரியும். ஆனால் 2000ங்கள்லேருந்து 90களிலிருந்து பயணிக்கக்கூடியவர்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. அதை யாருமே செய்யலையேங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்துச்சு. முதல்ல உங்களுடைய நேர்மைக்கு என்னுடைய பாராட்டுகளையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவிச்சுக்கிறேன் தோழர். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.
யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா?